பிள்ளையை வச்சுக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க இந்து ஹெச்யூஎஃப்ல, அன்டிவைடட் ஃபேமிலியில். அடுத்து கோபர்சனரி ஃபேமிலி அப்படின்னு ஒரு ஃபேமிலி ஒன்று உண்டு. இன்றைக்கி இந்த கஸ்தூர் இந்து பத்திரிக்கை இருக்கு இல்லையா, கோ கோன்னு இருக்கும், கோ அப்படின்ட்டு, இந்த வசந்தன் கோ, இதெல்லாம் கோ இதெல்லாம் கோபர்சனரி ஃபேமிலி. இவங்க அறிவிச்சுக்கிட்டவங்க இவங்களோட கம்பெனி சொத்தையும், அது வந்து அசையதும் சொத்து, அதையும் அதை சார்ந்த நிலம் சொத்தையும் எல்லாத்தையுமே வந்து கம்பெனிக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அங்கே யார் தலைவரோ அவர் தான் நடத்துவார். அங்கேயே பெண்கள் உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. இது கோப்பர்சரி ஃபேமிலி. இப்போ மகாராஜாக்கள், மைசூர் மகாராஜா, செட்டிநாடு, இல்லை இங்கே செட்டிநாடு, சென்னையில் செட்டிநாடு, இப்படிலாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை மாதிரி வந்து இந்து அன்டிவைடட் ஃபேமிலி அல்லது கோப்பர்சரிக்குள்ளே கொண்டு வந்துட்டு ஆண் பிள்ளையே இல்லைனாலும் ஒரு ஆண் பிள்ளையை தத்தெடுத்து அவரை மட்டுமே வாரிசாக நடத்துவாங்க. இப்போ நீங்கள் உடையார், மைசூர் உடையார் பார்த்தீங்கன்னா எல்லாம் தத்து பிள்ளை தான். இங்கே நம்ம செட்டியாருக்கு பார்த்தீங்கன்னா தத்து பிள்ளை தான், ஆண் பிள்ளை வராது, பெண் பிள்ளையாக வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அல்லது பிள்ளையே இருக்காது, அப்போ தத்து தத்தெடுத்து தத்தெடுத்து அந்த சொத்தை காப்பாற்றிட்டு வருவாங்க. ஏன்னா அது வந்து அது தலைமை பொறுப்பில் அந்த அந்த இந்து ஃபேமிலி, அந்த இந்து ஃபேமிலி ஹெச்யூஎஃப்ல அந்த மாதிரி இவங்க தான் வரணுன்ட்டு அந்த இடத்துல பெண்களோட ஆளுமை ஆதிக்கம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அப்படி கொண்டு வந்துடுவாங்க. ஆக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அப்பா சொத்துல சொத்துல பங்கு உண்டுன்னு சொல்லிட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் சொத்து வாங்குறவங்க எல்லாருமே இவங்க தான். அவங்க இந்து அன்டிவைடட் ஃபேமிலியாக அறிவிச்சுக்குவாங்க, அவங்க கோப்பர் சரியாக அறிவிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மேட்ரு ஒன்று சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி அப்பா சொத்து வாங்கினாலும் அதுக்கு முன்னாடி எந்த சொத்து இருந்தாலும் அது எல்லாம் பூர்வீக சொத்து. அதை சொந்த அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சொந்த அப்பா வாங்கினாலும் அந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அது வராது, ஏன்னா அது பூர்வீக சொத்து. அப்படி இப்படி இவ்வளோ தடை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அப்பா வந்து சொத்து வாங்குறாரு, ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி ஐம்பத்தி மூணில் வாங்குறாரு. சட்டம் ஐம்பத்தி நாலில் அப்பா வாங்கின சொத்துக்கு பொண்ணுக்கு இருக்குன்னா அந்த சட்டத்தை அந்த பொண்ணு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி இது வாங்கினால அது வந்து பூர்வீக சொத்து அப்படின்னு கணக்கு. இப்படி ஐம்பத்தி நாலு முன்னாடி வாங்கினதெல்லாம் பூர்வீக சொத்துன்னு ஒரு லிஸ்டிங் பண்ணிவிட்டு ஐம்பத்தி நாலில் யாரும் தனி சொத்து வாங்குறவங்கெல்லாம் தொழில் சம்பந்தம் பண்ணுறவங்க, அரசு உயர் அதிகாரிகள் அல்ல அரசில் வேலை செய்கிறவங்க, அவங்கெல்லாம் தன்னை ஹெச்இஎஃப்னு அறிவிச்சுக்க வச்சுட்டு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் கோப்பர் சரின்னு அறிவிச்சுக்க வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த வாரிசு பெண்ணுக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்? அது கிடைக்கவே கிடைக்காது. ஆக அப்படியும் கிடைக்கல பெண்களுக்கு. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சண்டைலாம் போட்டு என்ன ஃபெமினிஸ்ட்லாம் இதுக்கு நீ கொடுக்காம இருக்கலாமா அப்படி இப்படின்னுவோ, சரி இவங்க சண்டை ரொம்ப போடுறாங்களே தாங்க மாட்டேன் இல்லையே அப்படின்ட்டு அதில் சில கரெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த பூர்வீக சொத்து இதில் ஒரு கரெக்ஷன் கொண்டு வந்தாங்க. என்ன கரெக்ஷன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான கரெக்ஷன். என்ன கரெக்ஷன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு பிறகு ஒரு ஃபேமிலியில் ஒரு பூர்வீக சொத்து இருக்குது. அப்போ பூர்வீக சொத்து வந்து பூர்வீக சொத்துல பொண்ணுக்கு உரிமை கிடையாது, அப்போது மனைவிக்கு உரிமை கிடையாது. அப்போ அந்த சொத்தை வந்து ரெண்டு பையன், ரெண்டு பொண்ணு, ஒரு மனைவி, மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த குடும்பத் தலைவர் இறந்துடுறாரு. அப்போ அது பூர்வீக சொத்து. அப்போ பிரிக்கும் போது இப்போ பிரித்தா நாம் ஒன் பை ஃபைவாக போடுவோம். ஒரு சொத்தை அஞ்சு பங்காக போடுவோம். ரெண்டு பையன், ரெண்டு பொண்ணு, ஒரு மனைவி. ரெண்டு பையன், ரெண்டு பொண்ணு, ஒரு மனைவி, மொத்தம் அஞ்சை ஒன் பை ஃபைவாக போடுவோம். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு பையனுக்கு மட்டும்தான் பங்கு, சரியா? அடுத்து இறந்து போன, ரொம்ப வித்தியாசமான சட்டம்னா இதுதான் நம்ம சட்டம். இறந்து போன, நல்லா புரிஞ்சுக்கோங்க, செத்து போன அந்த குடும்ப தலைவர் இருக்கார்ல, அவரை உயிரோடு இருக்கிறதா போட்டு கற்பனையாக ஒரு பாக பிரிவினை பண்ணுவாங்க. இதுக்கு பேர் வந்து நோஷனல் பார்ட்டிஷியன் அப்படின்னு பேர். நோஷனல் பார்ட்டிஷியன் அப்படின்னு பேருங்க. அதாவது இறந்து போன, அதாவது இறந்து போன, அதாவது செத்தவனுக்கு பங்கு பிரித்த கூடு நாடு நம்ம நாடு தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறந்தவனுக்கு, அதுக்கு பெண்ணுக்கு கொடுக்கலாம், பெண்ணுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எவ்வளோ மதிநுட்பமாக இந்த சட்ட ஆய்வறிஞர்கள் எல்லாம் அந்த வேலையை பார்த்துருக்காங்க பாருங்கள். அதாவது இறந்து போன ஒருவர் ஒரு ஆளாக போட்டு மீதி இரண்டு பக்கமும் ரெண்டு பிள்ளைங்களை போட்டு அதை ஒன் பை த்ரீயாக பிரிச்சுருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது. அஞ்சு ஏக்கர் வந்து குடும்பத் தலைவர் இறந்துடுறாரு. குடும்பத் தலைவர் இறந்துட்டதுக்கப்புறம் இன்றைக்கி பிரித்தா ரெண்டு மகளுக்கு ஒரு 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 ஏக்கர், ரெண்டு மகனுக்கு ஒரு ஏக்கர், இன்னொரு மகனுக்கு ஒரு ஏக்கர், மனைவிக்கு ஒரு ஏக்கர், ஆளுக்கு தலா ஒரு ஏக்கர் பிரிஞ்சு போயிடும். இப்போ எப்படி பிரிச்சுட்டாங்கன்னா, ரெண்டு மகனையும் இறந்து போன அப்பாவையும் உயிரோடு இருக்கிறதா காட்டி அதுக்கு பேர் கற்பனை பாக பிரிவினை, நோஷனல் பார்ட்டிஷன் போட்டு ஒன் பை த்ரீயாக பிரிச்சுட்டாங்க. அப்போது அஞ்சு ஏக்கரை பிரிக்கும் போது ஒன்றே முக்கால் ஏக்கர், ஒன்றே முக்கால் ஏக்கர் சில்லறை வரும். ஒன்றரை ஒன்றரை ஒன்றரை, அப்புறம் அதில் ஒரு அரை, அண்ணா ஒன்றரை ஒன்றரை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றரை அரைக்கா ஒன்றரை அரைக்கா ஏக்கர் வரும் மூணு பேருக்கும். மூணாவதாக பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு மகன் ஒரு கண இறந்து போன குடும்ப தலைவருக்கே பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த இறந்து போன குடும்ப தலைவருக்கு ஒரு பங்கு இருக்கு இல்லையா, ஒன்றரை ஏக்கர் சில்லறை, அந்த ஒன் அந்த அஞ்சு ஏக்கரில் ஒன்றரை ஏக்கர் சில்லறை, அது இப்போ அவரோட தனி சொத்துன்றாங்க. அதாவது அவர் உயிரோடு இருக்கும்போது சம்பாரிச்சதெல்லாம் தனி சொத்து இல்லை, அது பூர்வீக சொத்து. அவர் செத்ததுக்கப்புறம் அவரை பாகப்பிரிவினை போட்டு பாகப்பிரிவினை பிரித்து அந்த பாகப்பிரிவினை செத்த குடும்ப தலைவருக்கு ஒரு ஒன்றரை ஒன்றரை ஏக்கரை அரக்கா ஏக்கரை வந்து அவரோட தனி சொத்தாக மாற்றிடுறாங்க. அதாவது அவர் சம்பாரித்த சொத்தை அப்போ கொண்டு வராங்க கணக்கில். இது இந்த உலகத்தில் இருக்கிற, உலகம் முழுக்க இருக்கிற பாகப்பிரிவினை வாரிசுரிமை சட்டங்களில் இப்படி எங்கேயுமே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் இறந்து போன நபரையும் ஒரு ஆளாக போட்டு பாகப்பிரிவினை கொடுக்கணும் அப்படின்னு போட்டு கொடுத்தது இதில் தான் முதல் முதல்ல. அப்படி நோஷனல் பார்ட்டிஷன் அப்படின்னு பேருங்க. அந்த நோஷனல் பார்ட்டிஷனில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த அப்பாவுக்கு ஒன்றரை ஏக்கர் வருது இல்லையா, அது தனி சொத்து இல்லையா? பூர்வீக சொத்துல மூணு பேர் பிரிச்சுக்கிட்டாங்க, ரெண்டு பையன் ஒரு அப்பா. அப்பா இப்போ அப்பாவுக்கு வந்த தனி சொத்து ஒன்றரை ஒன்றரை அரைக்கா ஏக்கரை மறுபடியும் ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு மனைவி அஞ்சு பேர். தனி சொத்துல பசங்களுக்கும் பங்கு உண்டு இல்லையா, அவங்களும் வந்துடுவாங்க. அதற்கப்புறம் அந்த பெண்களும் வந்துடுவாங்க, அதற்கப்புறம் அந்த மனைவியும் வந்துடுவாங்க. சரிங்களா? அப்போது புரிஞ்சுக்கோங்க, அந்த ஒன்றரை அரைக்கா ஏக்கரை அஞ்சா பிரித்து ஆளுக்கு முப்பது சென்ட், ஐமூணு பதினஞ்சு இல்லை, ஆள் முப்பத்தி மூணு சென்ட் என்னமோ வந்துடும் ஆளுக்கு. ஆளுக்கு கொடுத்து அந்த பெண்களுக்கு மூணு பெண்களுக்கும் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு கொடுத்துட்டு மீதி அறுபத்தாறு சென்ட் இந்த ஆளுக்கு ஒரு பையன் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு எடுத்துக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. இப்படி தான் பிரித்தாங்க. ஆக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த ஐம்பத்தி நாலில் டு எண்பத்தி ஒம்பது வரைக்கும் பெண்களுக்கு சட்டம் வந்தாலும், ஐம்பத்தி நாலில் சட்டம் போட்டாலும் அது முழுமையாக பெண்கள் என்ஜாய் பண்ணல. அதுக்கு நிறைய பேரியராக ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பூர்வீக சொத்து, நோஷனல் பார்ட்டிஷன், ஹெச்யூஎஃப், அதுக்கப்புறம் வந்து கோப்பர்சனரி, இந்த மூணு வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது இந்த ஆண்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு இப்போ வாரிசு சொத்து வாங்கும்போது இவ்வளோ சிக்கல் இருக்குப்பா, இதெல்லாம் வரணும், இந்த கணக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னு உங்களுக்கு புரியும். இல்லாட்டி அது உங்களுக்கு புரியாது. இது அப்படியே பாண்டிச்சேரிக்கு வந்துருங்க. இந்த இந்த கோப்பர்சனரி ஃபேமிலி, இந்த ஹெச்யூஎஃப் ஃபேமிலி இதெல்லாம் பாண்டிச்சேரி சட்டம் ஒத்துக்கலை, ஃப்ரெஞ்சு சட்டம். அவன் கொஞ்சம் சண்டை போட்டான், என்னடா இது இப்படி குழப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மூணுலேருந்து நாலு ஆண்டுகள் வந்து இதெல்லாத்தையும் நிறுத்திட்டான், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் இந்திய எங்களோட கஸ்டமில் தலையிடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு ஃப்ரான்ஸுக்கு பெட்டிஷன் அடித்து மந்திரிக்கிட்ட மனுவை கொடுத்து மறுபடியும் அங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஆக பாண்டிச்சேரியில் கொஞ்ச நாளைக்கு